ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் இந்த ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படின்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னா, சனி நாகச்சிறந்த ஆளுமை பொருந்திய எனக்கு ரொம்ப பிடிச்ச பூச நட்சத்திரம். பூஷா நட்சத்திரம் அப்படின்னாலே முழுமைத்துவம் பொருந்திய, பூர்ணத்துவம் பொருந்திய அப்படின்னு அர்த்தம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷமாக போதுண்டா சாமி, இதுக்கு மேலே என்னால் முடியவே முடியாதுன்னு தலைக்கு மேலே கையை தூக்கி கிருஷ்ணா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கொண்டு வந்து விடப்பட்ட நட்சத்திரங்களில் முதன்மையான நட்சத்திரம் என்னென்னா பூச நட்சத்திரம் தான். ஏன்னா அஷ்டமச்சனியில் அவ்வளோ அல் உடம்பாலையும் சரி, மனதாலையும் சரி, துரோகத்தாலும் சரி, பணத்தாலையும் சரி, குடும்பத்தாலும் சரி பயங்கரமான ஒரு தொல்லைகளை சந்தித்த ஒரு நட்சத்திரம் என்ன அப்படின்னா மற்ற ரெண்டை விட பூச நட்சத்திரம் தான். ஏன்னா என்னதான் சனி வந்து இந்த தடவை எனக்கு தெரிஞ்சு மகரத்தையும் சரி, கும்பத்தையும் சரி, இந்த பக்கம் பூசத்தையும் சரி உத்தர வச்சு செஞ்சிட்டாரு, உத்திரட்டாதையும் சரி, அப்படி தான் வந்து ஓடிட்டுருக்கு. ஸோ இந்த தடவை பிறந்திருக்கக்கூடிய ஏப்ரல் மாதம் எப்படி இருக்க போகுது பூச நட்சத்திரத்துக்கு அப்படின்னா சூப்பராக இருக்க போகுதுங்க. அப்பாடி நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கலாம். ஏன்னா அஷ்டம சனிலேருந்து முதல்ல எஸ்கேப் ஆயாச்சு. இது வரைக்கும் அடிச்சு அடித்து சனி சொல்லி கொடுத்த பாடத்தெல்லாம் பயங்கரமாக வந்து இப்படி மைண்டில் வச்சுக்கிட்டு, வா நான் ரெடி, இப்போ போடுங்க பாலை, நான் அடித்தா சிக்ஸர் தான் அடிப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு வித்வேகத்துக்குள் தயாராகி கொண்டிருக்கக்கூடிய பூச நட்சத்திரக்காரர்களாக தான் இந்த ஏப்ரல் மாதம் உங்களை கிரகங்கள் தயார் செய்து கொள்ள போகிறது. ஓகே, ஐந்துக்கும் பத்துக்கும் உடையப்பட்ட செவ்வாய் வந்து அங்கேயே இருக்கிறது அப்படின்றது ஒரு சரியான டைம் பீரியடுங்க. என்ன கேட்டால் சூப்பரான டைம் பீரியட் தான். இது வரைக்கும் உங்களுக்கு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அப்படின்ற மாதிரி பிரச்சனைலாம் ஓடிட்டு இருந்ததா பூச நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு பைசல் பண்ண போகிறீங்க. ஒன்றா பேசி தீர்த்துக்கலான்னு சொல்லி பண்ண போகிறீங்க. இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு வழி இல்லை ஏதோ ஒரு இது மூலமாக அது நடக்க போகிறது. நான் பத்தாம் இடம் சொல்கிறது வேலை கர்மம். இதுக்கு அதிபதி வந்து நீச்சம் அடைஞ்சு தான் உட்காந்துருக்காரு. அவர் பார்க்கக்கூடிய ஏழங்களும் ஏழாம் இடத்தை பார்க்கறனால கொஞ்சம் காலபுருஷனோட ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. அதனால கொஞ்சம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வீட்டில் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நல்லது. பூச நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை இத்தனை நாள் இல்லாத அளவுக்கு கணவன் மனைவிக்கான ஒரு இணக்கம் அப்படின்றது நடக்க போகிறது. ஏன்னா ஐந்துக்கும் பத்துக்கும் உடைய ஐந்தாம் இடம் தானே காதல், ஐந்தாம் இடம் தான் சிந்தனை, ஐந்தாம் இடம் தான் காமம், எல்லாமே ஐந்தாம் இடம் தான். உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய குடுப்பனை, உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம், உங்களுடைய மந்திரஸ்தானம், நீங்கள் ஜெபிக்கிற ஒவ்வொரு மந்திரமும் சித்தியாகிறது, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அத்துணை விதமான பேர் எல்லாமே அஞ்சாம் இடம் தான். அந்த அஞ்சாம் வீட்டு அதிபதி வந்து உங்ககிட்ட உட்காந்துக்கிறது, ராசியிலேயோ லக்னத்திலேயோ உட்கார்றது அப்படின்றதே சூப்பர். அதை வந்து சொல்கிறதுக்கு வந்து வார்த்தைகளே கிடையாது. அவர் பார்க்கக்கூடிய இடங்களுமே ரொம்ப நல்லா இருக்குது. அப்போ இது வரைக்கும் அஷ்டமச்சனியில் அவதிப்பட்ட அத்துணை பூச நட்சத்திரக்காரர்களுக்கும் மிகச்சிறந்த உடல் தெம்பு அப்படின்றது. ஏன்னா செவ்வாய்னாலே ரெண்டு விஷயம் மூணு விஷயம் இல்லைங்க, நிறைய விஷயத்தை இண்டிகேட் பண்ணுவார். முதல்ல எக்ஸ்பெஷலி நான் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா செவ்வாய் அப்படின்னா உடம்பு, உடம்பு சம்மந்தப்பட்டு இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் சரி பண்ணிடுவார். அடுத்து நிலம் சம்மந்தப்பட்ட எல்லாமே செவ்வாய் தான். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு ஏதோ ஓடிட்டு இருக்கு, நிலம் சம்மந்தப்பட்டு இருக்குது, அதெல்லாம் அதெல்லாம் சரி பண்ணிடுவார். செவ்வாய் அப்படின்னா திருமணக்காரகன் தான். என்னதான் வந்து நீச்சமாக இருந்தால் கூட அந்த பார்க்கக்கூடிய இடம்ன்றது நான் காலபுருஷனோட ஏழாம் இடத்தை பார்க்கறனால திருமணம் நடக்கணும்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு, எஸ்பெஷலி பூச நட்சத்திரக்காரங்களுக்குலாம் திருமணம் நடப்பதற்கான முகாந்திரங்கள்லாம் ஏப்ரலுக்கு அப்புறம் நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் கவலைப்படுறதுக்குலாம் ஒன்றுமே இல்லை. ரெண்டில் கேது வர்றது அதெல்லாம் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு ஏப்ரல் மாதம் அப்படின்றது நம்மளுக்கு ஃபேவரான மாதமாக இருக்குது. அதை ஜாலியாக நிம்மதியாக கொண்டாடுவோம். ஏன்னா இயல்பாகவே இந்த பூசம்னாலே நிறைய பேருக்கு புத்தி சொல்லுவாங்க. நீங்கள் அதை ஃபாலோ பண்ணீங்களா அப்படின்னா அந்த இடத்துல வந்து நான் சொல்கிறதுக்கு தானே வந்திருக்கேன், முதல்ல நீங்கள் என்ன சொல்கிறத கேளுங்க அப்படின்ற மாதிரி போயிடுவாங்க. அப்போ இப்பயே உட்காந்து கேது வருது அது அதெல்லாம் யோசிக்காதீங்க. இந்த மாதம் பூச நட்சத்திரக்காரங்களுக்கு சூப்பரான டைம் பீரியடாக இருக்குது. நீங்கள் கேட்ட இடத்துல கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். ஐந்தாம் அதிபதி வந்து உட்காந்துருக்கும் போது ஐந்தாம் இடமே பணபரஸ்தானம் தாங்க. ஐந்தாம் அதிபதி உட்காந்துருக்காரு அப்படின்னா பணம் வருவதற்கான முகாந்திரங்கள்லாம் தெரிய ஆரம்பிக்கும். அதுவுமே இன்னும் சொல்லப்போனால் எனக்கு தெரிஞ்சு காலபுருஷனோட ரெண்டாம் வீட்டில் வந்து குரு உட்காந்துருக்காங்க, நிறைய பேங்க் மூலமாக பணம் வர்றதுக்கான வாய்ப்பு, நண்பர்கள் மூலமாக பணம் வர்றதற்கான வாய்ப்பு, இது எல்லாமே நல்லா இருக்குது. பழைய நண்பர்களை சந்தித்தல், புதிய நண்பர்களோடு உறவாகுதல், ஏதாவது ஒரு பார்ட்னர்ஷிப் பண்ணி தொழிலை உயர்த்தி பண்ணிடலாமா, எப்படியாவது முன்னுக்கு வந்துடலாமான்ற மாதிரியே போட்டு மூளையை போட்டு கசக்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, அதை பண்ணலாமா, இதை பண்ணலாமா, வேலையை பண்ணலாமா அப்படின்ற மாதிரியான நிறைய தாட் ப்ராசஸ்க்குள் மூழ்கி கடைசியில் வந்து திரும்ப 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 குட்டையில் மீன் பிடிக்காமல் திரும்ப குழம்பிட்டே இருக்கக்கூடிய தன்மையெல்லாம் வந்து முதல் பதினைந்து நாட்கள் கொடுக்கும். உண்மை. அடுத்த பதினைந்து நாட்கள் ஒரு கிளாரிட்டிக்கு வந்துடுவீங்க. ஸோ பூச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் என்ன ஆக போகுதுன்னா உடல்நிலை சீராக போகிறது, ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்க போகுது, மனசு எங்கேயோ ஒரு இடத்துல அப்படியே பட்டாம்பூச்சியாக அடிக்க போகுது. இது வரைக்கும் இருந்த அப்படியே கஷ்டம்லாம் எனக்கு தெரிஞ்சு உண்மைக்கே சனி வந்து ஆறு மாதத்துக்கு முன்னாடியே டிரான்சிட் ஆக ஆரம்பிச்சிருவார். நகர்ச்சி ஆரம்பிக்கும் போதே கொஞ்சம் நல்லா இருக்குதான். இன்னும் கடகத்துக்கு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடியே கொஞ்சம் நல்லா ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போது மார்ச் ஏப்ரலுக்கு அப்புறம்லாம் நிஜமாவே நல்லா பட்டாம்பூச்சி அடிக்குது. ஒரு நம்பிக்கை பறக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆஹா எப்படியா ஜெயிச்சிடலாம், ஒரு வழி நிம்மதிடா, சமாளிச்சுட்டு வந்த காலத்தை அப்படின்னு நீங்களே உங்களுக்கு நீங்கள் வெரி குட் சொல்லிக்கக்கூடிய காலம்லாம் தான் ஓடிட்டுருக்கு. கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதத்தில் கவனம் எதில் இருக்கணும் அப்படின்னா உடல்நிலையில் தான் கவனமாக இருக்கணும். கால் கால் சம்மந்தப்பட்ட இடத்துல ரொம்ப ரொம்ப கவனம். அதே மாதிரி இஎன்டி ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதில் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். தேவையில்லாமல் குடும்பத்தில் மட்டும் வாக்குவாதம் வேணாங்க. ஏன்னா செவ்வாய் பார்க்கக்கூடிய பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் குடும்பத்தில் ஹாஷாக பேசுறது, சுடுசொல் பேசிடுறது. இரண்டாம் வீட்டு அதிபதி வேறு பத்தாவதுக்கு வந்து உச்சமடைகிறார். அப்போ வந்து நம்ம பேசுறது ஒரு டாமினேட் பேச்சாக இருக்கும். எனக்கு எல்லாம் தெரியுன்ற மாதிரி நம்ம பேசும்போது அது பக்கத்தில் இருக்கவங்களுக்கு தேவையில்லாத சின்ன சின்ன ஒரு சங்கடங்களை கொடுத்து விடக்கூடிய தன்மை இருக்கும். அதனால் பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை கடகராசிக்காரர்களில், எஸ்பெஷலி பூச நட்சத்திரக்காரங்க. ஓகே, மற்றபடி எல்லாமே நல்லதாங்க இருக்குது. கடன் அடையிறதுக்கான முகாந்திரங்கள் தெரிய போகுது, புதிய பார்ட்னர்ஷிப் கிடைக்க போகுது, உடல்நிலை சீராக போகுது, கால் கால் சம்மந்தப்பட்ட இடத்தையும் வயிறு வயிறு சம்மந்தப்பட்ட இடத்தையும் கொஞ்சம் காட்டையும் ஹார்ட் ப்ரா கண்டிப்பாக பார்த்துக்கணும். யார் பூச நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக இதயம் சம்மந்தப்பட்ட இடத்தை கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா செவ்வாய் நிலை கொஞ்சம் படபடப்பு, கொஞ்சம் பிபி ஏற்றுறது, கொஞ்சம் ப்ரெஷர் ஏற்றுறது, தூக்கம் இல்லாமல் தவிக்க வைக்கிறது, இந்த வேலையெல்லாம் பண்ணுவார். அதனால் இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். ஏன்னா ஐந்தாம் இடமே இதயம் சம்மந்தப்பட்ட இடம், அதில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாகத்தான் பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் அப்படின்றது இருக்குது. வீட்டில் வந்து கொஞ்சம் வெள்ளை போர்வையில பெட்ஷீட்டே விரிச்சு படுக்க வேண்டிய நேரமாக தான் இருக்குது. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நிறைய சொத்துக்களின் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைத்தல், அம்மா வழி சொத்து அப்பா வழி சொத்து வர்றதுக்கான வாய்ப்புகளாக இருக்குது. அம்மா அப்பாவோட புரிஞ்சுக்கிறது, அம்மா அப்பா அவங்களோட பேச ட்ரை பண்ணுறது, நீங்கள் வேறு இடத்துல இருக்கீங்க அவங்க வேறு இடத்துல இருக்காங்கன்னா அதோட ஒரு இணக்கமான ஒரு சூழல் வர்றது, போய் அவங்கள மீட் பண்ணுறது, ஹாஸ்டலில் இருக்க பிள்ளைங்களாம் வீட்டுக்கு ஓடி வர்றது, இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள்லாம் வந்து இந்த ஏப்ரல் மாதம் கண்டிப்பாக பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்க போகிறது. நிறைய பேர் அம்மா வீட்டுக்கு போக போகிறீங்க. அது பெண்களாக இருந்தாலும் அம்மா வீட்டுக்கு போக போகிறீங்க, இல்லை அம்மா உங்கள் வீட்டுக்கு வர போகிறாங்க. எப்படியோ வந்து அம்மா அப்பாவோட ஒரு கனெக்டிவிட்டி அப்படின்றது இந்த தடவை கிடைப்பதற்கான முகாந்திரங்கள்லாம் ரொம்ப நிறையா இருக்குது. ஸோ கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும், அதுவும் எக்ஸ்பெஷலி பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதம் உங்களுடைய கனவுகளுக்கு அனைத்துமான ஒரு காரிய தடை நிவர்த்தி அப்படின்னு தான் சொல்லுவேன். அடுத்து என்ன பண்ணலாம், what next அப்படின்றத வந்து இங்கே உட்காந்து செவ்வாய் உங்களை தூண்டிகிட்டு இருப்பார். பூசம் அப்படின்னு சொல்லக்கூடிய சனியுடைய ஆதிக்கம் பொருந்தி அந்த நட்சத்திரம் உங்களுடைய வேலை அப்படின்ற இடத்துல எப்படி சீர்படுத்தலாம் அப்படின்ற மாதிரியான கனவுகளோடு இந்த ஏப்ரல் மாதம் அப்படின்றதை நீங்கள் கடக்க போகிறீர்கள். சூப்பராக இருக்குங்க, கவலைப்படுறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஓகே, நான் வந்து என்ன கலரை பயன்படுத்தினா இந்த தடவை எனக்கு கொஞ்சம் ஒரு நல்ல சைன் கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக ஆஃப் ஒயிட் கலர் பயன்படுத்துங்க, ஒயிட் கலர் பயன்படுத்துங்க, ஸ்கை ப்ளூ கலர் பயன்படுத்துங்க. செக்குடு போட்டு ஷர்ட்ஸ்லாம் வந்து பயன்படுத்துனீங்க ஆண்களாக இருந்தீர்கள் ஆனால் செக்குடு போட்ட ஷர்ட்ஸ்லாம் பயன்படுத்துனீங்க அப்படின்னா கடகராசிக்காரர்கள் எக்ஸ்பெஷலி பூச நட்சத்திரக்காரங்களுக்கு சூப்பராக இருக்கும் போது. பெண்களாக இருக்க பட்சத்தில் கொஞ்சம் ப்ளூ கலர், கருநீலம் இல்லை பிளாக் இதெல்லாம் பயன்படுத்தும் போது அது இன்னுமே கொஞ்சம் ஒரு நல்ல பாசிட்டிவ் சைன் நம்மளுக்கு கொண்டு வந்து கொடுக்கறதுக்கான டைம் பீரியடாக இருக்குது. கொஞ்சம் ரெட் கலர் மட்டும் பார்த்து யூஸ் பண்ணுங்கள், இல்லாட்டி கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது அப்படின்றது நல்லது. இல்லை அப்படின்னா தேவைப்பட்டால் ரெட் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை அப்படின்னா அதை கொஞ்சம் அப்படியே அவாய்ட் பண்ணிக்கிறது அப்படின்றது இந்த மாதம் கொஞ்சம் நல்லது. ஸோ பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்குமே எல்லாமே பூர்ணத்துவமாக கிடைக்கக்கூடிய காலம் அப்படின்றது வெகு விரைவில் ஆரம்பமாகி விட்டது. அதோட புள்ளையார் சொல்லியாக தான் இந்த மாதம் அப்படின்றது உங்களுக்கு தொடங்க இருக்கிறது. எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நிறைய பூச நட்சத்திரக்காரங்க இந்த தடவை என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய நிலம் சார்ந்து வீடு சார்ந்து ஏதோ ஒரு டாக்குமெண்ட்டை வச்சு வைப்போமா, இல்லை அதை பண்ணுவோமா இதை பண்ணுவோமான்ற மாதிரி நிறைய டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டு யோசிக்க போகிறீங்க. அப்போது நிறைய அந்த பத்திரப்பதிவு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடப்பதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது பூச நட்சத்திரத்துக்கு எனக்கு தெரிஞ்ச அவங்களுடைய தசாபுத்தி நல்லா இருக்குன்ற போது கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாமே இந்த ஏப்ரல் மாதம் நல்லா இருக்குது. ஏப்ரல் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு கேட்டால் அஞ்சாம் அதிபதி வேறு வந்து உட்காந்துருக்கான்ற போது நிறைய அவங்களுக்கு புண்ணியத்தை தூக்கி வாரி கொடுப்பார். அதனால பூச நட்சத்திரக்காரங்களுக்கு சூப்பராக இருக்குது. இந்த தடவை பூச நட்சத்திரக்காரங்க நிறைய கிளி பார்ப்பீங்க. கிளி பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரியா? நிறைய பூச நட்சத்திரக்காரங்க இந்த தடவை வந்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த மாதம் கிளி பார்க்க போகிறீங்க, கிளி சத்தம் கேட்க போகிறீங்க. அப்படி ஓப்பன் பண்ணாலே உங்களுக்கு வந்து யூடியூப்பில் கிளியெல்லாம் தெரிய போகுது. பிரபஞ்ச குறியீடு அப்படின்றது நடக்குது. நீங்கள் கீழே இறங்குனீங்கன்னா ஏதாவது புறாவோட ரெக்கை இல்லை கிளியோட ரெக்கை அந்த மாதிரி இறகுகள் மூலமாக உங்களுக்கு தேவதைகள் வந்து ஆசி வழங்க போகிறார்கள். சூப்பராக இருக்குது. அப்படிலாம் ஏதாவது பார்த்துட்டீங்க அப்படின்னா காலர் தூக்கி விட்டு கெத்தாக நடக்கலாம். கவலைகள் எல்லாம் கரைந்தோட போகிறது என்பதை பிரபஞ்சம் உங்களுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு சைனாக தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்கள் கண்ணில் படுதுன்னு எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்குது பூச நட்சத்திரத்திற்கு.